அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ இரட்டை குழந்தை பிறந்திருக்கோம், கருத்தில் கொள்ளுங்க. ரெண்டு பேரும் ஒரே டைமில் தான், ஒரு நிமிஷம் வித்தியாசத்தில் தான் பிறந்திருப்பாங்க. ஆனால் ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா நல்லா படித்து டாக்டர், இன்ஜினியர், ஆராய்ச்சியாளராகும். இன்னொரு குழந்தை சுத்தமாக படிக்காது. இது தாய் தந்தையருக்கே ஆச்சரியமாக இருக்கும். என்ன ரெண்டு பேரும் இரட்டைக்கு தானே, ஏன் இப்படி வந்து ஒரு குழந்தை நல்லா ஆகுது, ஒரு குழந்தை நல்லா ஆகுது? ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கும், ஒரே நட்சத்திரமாக இருக்கும், ஒரே லக்கணமாக இருக்கும், எல்லாமே ஒரே இதாக தான் இருக்கும். ஆனால் பலன்கள் ஒண்டி மாறும். அது எதனால் மாறுது, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதாவது ஐந்து நிமிடத்துக்குள்ள இடைவெளியில் பிறந்த இரட்டை குழந்தைகள் ஜாதகத்தை பார்த்தா நம்மளுக்கே தெரியும். ஏனென்றால் இந்த இரு குழந்தைகளும் கிட்டத்தட்ட லக்குணம், ராசி, தசா இருப்பு எல்லாமே ஒன்றே ஒன்று போலவே இருக்கும். ஆனால் நவாம்ச லக்குணம் வேறவாக இருக்கும். நவாம்ச லக்னத்தை வைத்து ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்களுடைய குண அதிசயங்களை அதாவது ஜோதிடர்கள் ஈஸியாக சொல்லிடுவாங்க. அது எதுக்குனால அதை நான் சொல்கிறேன்னா, நிறையா தாய் தந்தையர் குழம்பி இருப்பாங்க, ஒரு குழந்தை எப்படி இருக்குது, ஒரு குழந்தை இல்லைன்னு. அதாவது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழித்து பிறந்தாலும் நவாம்ச லக்கணம் மாறிடும். அதன் அடிப்படையிலேயே ஒரு குழந்தை சிறந்து விளங்குறதும், ஒரு குழந்தை அதை உடல் பாதிக்கப்பட்டு சரியான கல்வியறிவு இல்லாமல் இருக்கிறதுக்கும் காரணம் கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ராசி, லக்குணம், நட்சத்திரம் எல்லாம் ஒன்றா இருக்குதுன்னு பார்க்காதீங்க. அல்ல நவாம்ச கட்டத்தில் மாறிட்டு இருக்கோம். அதோடைய கருத்து தான் இது. நன்றி, வணக்கம்.